Kungumam Tv ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். மகாலட்சுமி தேவியை பற்றி நாம் அனைவரும் கண்டிப்பாக அறிந்திருப்போம். இந்த காணொளியில் மகாலட்சுமி தேவியை பற்றிய நூறு தகவல்களை நீங்கள் பார்க்கப் போகிறீர்கள். இவற்றில் சில தகவல்கள் நீங்கள் அறிந்தது என்றாலும் பல தகவல்கள் நீங்கள் அறியாததாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். ஒன்று. மகாலட்சுமி தாமரை பூவில் வாசம் செய்கிறாள். சித்தி, புத்தி, போகம் மற்றும் முக்தி தருபவள். இரண்டு. மகாலட்சுமிக்கு ஈஸ்வரி, ஹரண்யமயி, ஹரிணி, சூர்யா, பிங்களா, புஷ்கரிணி, சந்திரா என்ற பெயர்களும் உண்டு. மூன்று. மகாலட்சுமிக்கு பிரியமான பூ செவ்வந்தி பூ. இது சாமந்தி பூ என்றும் அழைக்கப்படுகிறது. நான்கு. நெல்லிமரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். அதனால்தான் துவாதசியன்று நெல்லிக்கனியை உணவில் சேர்த்துக் கொள்கிறோம். ஐந்து. ஆதிசங்கரருக்கு துவாதசியன்று நெல்லிக்கனி தானம் செய்த பெண்மணிக்கு அவர் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடினார் ஆதிசங்கரர். அந்த பெண்மணிக்கு மகாலட்சுமி அருளால் பெருஞ்செல்வம் கிடைக்கச் செய்தார். ஆறு. மகாலட்சுமி வில்வ மரத்தில் இருப்பதால் மாதப்பிறப்பு, அமாவாசை, பௌர்ணமி, சதுர்த்தி, அஷ்டமி, நவமி, திங்கட்கிழமை ஆகிய நாட்களில் வில்வத்தை மரத்திலிருந்து பறிக்கக்கூடாது. ஏழு. பசுவின் பின்புறத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். இதனால் கோவில்களில் காலையில் கோபூஜை செய்த பின் தரிசனம் ஆரம்பமாகும். எட்டு. மகாவிஷ்ணுவிற்கு பிடித்த துளசி லட்சுமியின் அம்சமாகும். வீட்டில் துளசி மாடம் வைத்து தினமும் அதை சுற்றி வந்து வழிபட்டு வந்தால் எல்லா செல்வங்களும் கிடைக்கும். ஒன்பது. வாழை, மாவிலை, எலுமிச்சம்பழம் ஆகியவைகளிலும் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். அதனால்தான் அனைத்து சுபகாரியங்களில் இவை பயன்படுத்தப்படுகின்றன. பத்து. தலைமுடியின் முன்வகிட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வதால் திருமணமான பெண்கள் முன்வகிட்டில் குங்குமம் இட்டுக் கொள்கின்றனர். பதினொன்று. தீபாவளியன்று அதிகாலை மட்டும் மகாலட்சுமி நல்லெண்ணெயில் வாசம் செய்கிறாள். பன்னிரண்டு. யானையின் முகத்திலும் குதிரையின் முகத்திலும் லட்சுமி வாசம் செய்கிறாள். பதிமூன்று. ஸ்ரீமகாலட்சுமியை மங்களத்துக்கெல்லாம் மங்களமானவள் என்று புகழ்ந்து பாடுகிறார் ஸ்ரீ வைஷ்ணவத்தை நிலைநாட்டிய வேதாந்த தேசிகர். பதினான்கு. ஒரு பக்தனுக்கு பகவானின் அனுகிரகம் கிடைக்க வேண்டுமென்றால் மகாலட்சுமியை முதலில் சரணடைய வேண்டும். பதினைந்து. கணப்பொழுது கூட பிரியாத மகாவிஷ்ணுவுடன் கூடியிருக்கும் மகாலட்சுமியை சரணடைவதே உயர்ந்தது என்று கூறியுள்ளார் நம்மாழ்வார். பதினாறு. திருமழிசையாழ்வாருக்கு குழந்தை பருவத்தில் ஞானப்பால் ஊட்டியது மகாலட்சுமியே.
பதினேழு குபேரனிடம் செல்வம் இருந்தாலும் அத்துடன் புகழ், ஆரோக்கியம், நல்வாழ்வு போன்ற பல செல்வங்களை உரியவர்களுக்கு வாரி வழங்குபவள் ஸ்ரீ மகாலட்சுமியே. பதினெட்டு மகாவிஷ்ணுவுடன் இருக்கும்பொழுது லட்சுமிக்கு இரண்டு கரங்கள். ஆனால் தனியாக சன்னதியிலோ அல்லது தனி கோவிலிலோ நான்கு கரங்கள் கொண்டவள். பத்தொன்பது வீரம் உடையவர்கள், சோம்பல் இல்லாமல் சுறுசுறுப்பாக இருப்பவர்கள், தவம் உடையவர்கள், ஈகை குணம் கொண்டவர்கள், செல்வத்தை நன்கு அனுபவிப்பவர்கள் ஆகியவர்களை நான் அடைகிறேன் என்கிறாள் மகாலட்சுமி. இருபது மகாலட்சுமி ஓரிடத்தில் நிலைக்க மாட்டாள். அதனால் சஞ்சலா, சபலா என்ற பெயர்களும் அவளுக்கு உண்டு. இருபத்தி ஒன்று மகாலட்சுமியுடன் கூட பிறந்தவர் பிரம்மன். எனவே இருவருடைய நிறமும் செம்பொன் நிறமாகும். இருபத்தி இரண்டு மகாலட்சுமியின் வாகனம் ஆந்தை. மேற்கு வங்கத்தில் லட்சுமி பூஜையின் போது ஆந்தையை வழிபடுவது வழக்கம். இருபத்து மூன்று மகாலட்சுமியின் பரிபூரண அருளைப் பெற்றது சுக்கிரவாரம் எனப்படும் வெள்ளிக்கிழமை. சுக்கிரனின் அதிதேவதை மகாலட்சுமி. எனவே வெள்ளிக்கிழமைகளில் சூரியன் உதயமான இரண்டு மணி நேரத்திற்குள் பூஜிப்பது, தரிசனம் செய்வது ஆகியவை மகாலட்சுமியின் அருள் பெற உதவும். இருபத்து நான்கு லட்சுமிக்கு ஏற்ற நாள் வியாழக்கிழமை மாலை குபேர காலம் எனப்படுகிறது. பௌர்ணமியில் வரும் வியாழன் சிறப்பு. வளர்ப்பிறை பஞ்சமி, வெள்ளியன்று வரும் அஷ்டமியும் சிறந்தது. இருபத்தைந்து லட்சுமியின் திருக்கரங்கள் ஸ்வர்ணஹஸ்தம் எனப்படுகிறது. எல்லா லட்சுமிகளும் அபயவரத ஹஸ்தத்துடன் அருள் புரிகின்றார்கள். இத்துடன் பாகம் ஒன்று நிறைவு பெற்றது. பாகம் இரண்டு கூடிய விரைவில் உங்கள் பார்வைக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம். Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்து உங்கள் அன்பான ஆதரவை எங்களுக்கு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.